நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலன்களை எடுத்துக்கும் பொழுது புதிய தொழில் தொடங்குவது, ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைப்பதற்கு, பார்ட்னர்ஷிப்பை அபிவிருத்தி பண்ணுவதற்கு, தாய் தந்தையருடன் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் நிவ நிவர்த்தியாகி தாய் தந்தையர் மூலியமாக பொருளாதார வளர்ச்சி அபிவிருத்தி பண்ணுவதற்கு, சில பேருக்கு மாமியார் வீட்டு யோகம்னு சொல்லுவாங்க. மாமனார் மாமியார் வீட்டிலிருந்து உங்களுக்கு பொருளாதார உதவி செய்து அதன் மூலியமாக நீங்கள் வளர்ச்சி காண்பதற்கு இவ்வளோ விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு சென்று வடமாலை சாத்தி கொண்டு வருவது, தொழில்துறையில் ஏற்பட்டக்கூடிய தடங்களை நிவர்த்தி பண்ணி தொழில்துறையில் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் தேவை என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பிடிவாத குணத்தை விட்டுவிட்டு இந்த இதில் இருக்கிறவங்களாம் மகாலட்சுமிக்கு சமங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். தனுசு ராசியில் இருக்கிறவங்களாம் ஆனாலும் தன்னுடைய தார பாக்கியம் அடுத்தவங்களுக்கு போய் தனக்கு பாக்கியம் இல்லாமல் அவஸ்தைப்படக்கூடியவர்கள் பிறருக்கு கொடுப்பது தப்பில்லை, பாத்திரம் அறிந்து பிச்சை செய்வது குறிப்பறிந்து தானம் பண்ண வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய அமைப்பு இப்போ நடைமுறைக்கு வருது. இந்த பிரதானமாக இந்த ஜூன் மாதத்தில் இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க தன்னுடைய பிள்ளை, அதுவும் ஆண் பிள்ளைக்கு திருமணம் பண்ணி பார்ப்பதும் ஆண் பிள்ளைகளுக்கு யோக பலத்தை கொடுப்பதற்கும் ஏற்ற மாதமாக இருப்பதால் உங்கள் வீட்டில் வெகு விரைவில் விரயஸ்தானமும் சுப விரய செலவு, அதாவது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் உங்களுக்கு இந்த காலம் நடைமுறையில் இருப்பதால் அந்த சுப விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது, தன்னுடைய சேமிப்பு பங்கிலிருந்து எடுப்பாமல் சிறிது கடன் வாங்கி இந்த விஷயத்தை செய்யும் பொழுது, ஏன் கடன் வாங்கணும்னு சொல்கிறீங்க சார் அப்படின்னா, அந்த கடன் வாங்காட்டினா உடலில் சிறு உபாதைகளை ஏற்படுத்திவிடும். இதை நிவர்த்தி பண்ணுவதற்காகவும் இருக்கும். சேமிப்பை கரைத்து விட்டால் திருத்தி சேமிக்க முடியாது. ஆகலால் சிறு கடன் வாங்கி செய்யும் பொழுது உழைத்து அந்த கடனை கட்டி கொள்ளலாம் என்கிற இவ்வளோ பலன்கள் அதில் இருக்கிறனால தான் இந்த பலன் சொல்கிறது. மாணவ மணிகளுக்கு படிப்பில் அபிவிருத்தி யோகம் உண்டு. தாங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் பெற்றோரை விட்டு படிப்பு விஷயமாக சிறிது காலம் பிரிந்து இருக்கணுங்கிறது உங்களுக்கு எழுதப்பட்ட விதி. அதை மனது புகுந்து ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்க சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கு நெடு நாள்களாக காத்திருந்த செயல் இப்போ திடீரென்று நடைமுறைக்கு வரும். உங்களை பெண்டிங் லிஸ்ட்டில் வந்தவங்க நீங்கள் தான் சார் எடுத்து நடத்தணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரனால அதை பொறுப்பாக ஏற்றுக்கிறதும், அதற்கு முன்னாடி அக்கௌண்டன்ஸ் எல்லாம் நல்லா சரி பார்த்து கொண்டு ஏதோ தே பழகணும் பழகணும் வந்தாங்களேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அப்புறம் பின்வரும் காலங்களில் முழிக்காமல் கூடுதல் கவனமாக எதுவும் மனைவியினிடம் ஆலோசனை பெற்று செய்வது நன்மை பயக்கும். இந்த மாணவ மணிகளுக்கு சொல்லிட்டேன். அந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு விளையாட்டு சம்மந்தப்பட்ட பொருள், அதாவது விளையாட்டு கிரகம்னு சொல்லக்கூடிய நடைமுறையில் இருப்பதால் ஒரு டியூஷன் சேர்ப்பதோ அல்லது பள்ளிக்கூடம் விட்டு நாமளே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதோ படிப்பு சம்மந்தப்பட்ட ஆர்வத்தை கொடுக்கும். விளையாட்டு சம்மந்தப்பட்ட மந்த புத்தியை மாற்றும். ஏன்னா எல்லா நேரமும் விளையாட்டாக இருந்தால் அது மந்த புத்தி அப்படின்னு சொல்லப்படுவது. அந்த தன்மையை மாற்றக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் நடைமுறைக்கு உண்டு. விவசாயிகளுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். அரசாங்க சம்மந்தப்பட்ட ஊழியர்களுக்கும் நான் முன்னே சொன்ன மாதிரி நன்மை பயக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு காலம் கடந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்க அல்லது என்னை மறந்துட்டீங்கன்னு சொல்லக்கூடியவங்களாம் உங்களை தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் உங்களுடைய தாய் வீட்டுக்கோ நீங்கள் வாழக்கூடிய வீட்டுக்கோ நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கோ சென்று அதற்கப்புறம் பதினஞ்சு நாள் பதினாறு நாள் கழித்து திருப்பி வந்து வேலையில் ஜாயின் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் அதை எதுவும் சொல்லாமல் கொள்ளாமல் செய்வதை காட்டிலும் அவர் மேலதிகாரியிடம் சொல்லிட்டு செய்வது பின்வரும் காலங்களில் ஏற்படும் பாதிப்பை குறைக்கும். பொருளாதார சேமிப்பு விஷயத்தில் அவசரப்பட்டு சேமிப்பு பணத்தை எடுத்து செலவு பண்ணாமல் இருப்பது நன்மை பயக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சீக்கிரம் திருமண யோகம் இருக்கும் அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் திருமணத்தை முன்னாடி முடிக்க முடியுமோ அந்த மாதிரி சீக்கிரமாக முடிக்கிறது பின்வரும் காலங்களில் ஏற்படக்கூடிய மன கஷ்டத்தை நீக்கும். அருகில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் கோயிலுக்கு போய் நெல்லிக்காய் மாலை போடுவது அல்லது நெல்லிக்காயில் தீபம் ஏற்றுவது மேலும் வெற்றியவும் சுப பலனையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு இந்த மாதத்தினுடைய தொடக்கம் தனுசு ராசிக்கும் மிக அற்புதமாக இருக்குது. நவமி திதியில் தொடங்கி நவமி திதியில் முடியக்கூடிய இந்த தனுசு மாதம் எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கும். எல்லாத்துக்கும் அது கலைத்துறையினர், அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையினர், பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்றம் மிகுந்த மாதமாக இருக்கிறதுனால அந்த ஏற்றத்தை மனம் வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அருகில் இருப்பவர்கள் அல்லது உடன் பணியாளர்களிடம் எரிபறி என்று இல்லாமல் மனதை ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வது, அடிக்கடி யோகா பயிற்சிக்கு செல்வது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதினால் ஏற்படக்கூடிய குழப்பத்தை நீக்கி மாறாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதில் சிறிது மையமில்லை. தனுசு ராசி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றியே என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.